Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபதாவது டெஸ்ட்டு. இதுவரையும் பத்தொம்போது டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. யாராவது டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கங்க. சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காண்பனவற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, சபா என்பது வயதில் மூத்தோர் அமைப்பாகும். சமிதி என்பது மக்கள் கூடும் இடமாகும். விததா என்பது இனக்குழுக்களினுடைய அமைப்பாகும். இதில் எது சரியானது? ஆன்சர் டி, மூன்றுமே சரி. ரெண்டாவது கொஸ்டின், சிவாஜி தஞ்சாவூரை நிர்வகிக்குமாறு யாரை நியமித்தார்? சிவாஜி தஞ்சாவூரை நிர்வகிக்குமாறு யாரை நியமித்தார்? ஆன்சர் டி, வெங்கோச்சியை. மூணாவது கொஸ்டின், வேம்படி சோலை எந்த மலையின் இரண்டாவது மிக உயரமான சிகரமாகும்? வேம்படி சோலை எந்த மலையினுடைய இரண்டாவது மிக உயரமான சிகரமாகும்? ஆன்சர் பழனிமலை. நாலாவது கொஸ்டின், நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? நவீன உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளமிட்டதால் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பி, ரிப்பன் பிரபு. அஞ்சாவது கொஸ்டின், தமிழகத்தில் கொண்டைக்கடலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? தமிழகத்தில் கொண்டைக்கடலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எது? ஆன்சர் கோயம்புத்தூர். ஆறாவது கொஸ்டின், விந்திய மலையின் தென்பகுதியில் நர்மதை மற்றும் தபதி ஆறுகள் மேற்கு நோக்கி பாய்ந்து எங்கு கலக்கின்றன? ஆன்சர் அரபிக்கடலில். ஏழாவது கொஸ்டின், முயலின் உடலின் உட்பகுதியை மார்பறையாகவும் வயிற்றறையாகவும் பிரிப்பது எது? ஆன்சர் சி, உதரவிதானம். எட்டாவது கொஸ்டின், எந்த நிகழ்ச்சி முளைக்கும் விதைகளில் நடைபெறவில்லை என்றால் இளம் நாற்றுகள் விதையிலிருந்து வெளிவராது? ஆன்சர் உள்ளீர்த்தல். ஒன்பதாவது கொஸ்டின், இரத்தம் உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது எது? இரத்தம் உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது எது? ஆன்சர் இரத்த தட்டுகள். பத்தாவது கொஸ்டின், இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் எது? இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் வந்து விவிபரஸ் என அழைக்கப்படுது. பதினொன்று, மனித உடலில் அதிக அளவில் காணக்கூடிய இரத்த செல் வகை எது? மனித உடலில் அதிக அளவில் காணக்கூடிய இரத்த செல் வகை எது? ஆன்சர் பி, இரத்த வெள்ளை அணுக்கள். பன்னெண்டாவது கொஸ்டின், பூர்வாத்திரி என்று அழைக்கப்படும் மலைத்தொடர் எது? பூர்வாத்திரி என்று அழைக்கப்படும் மலைத்தொடர் எது? ஆன்சர் கிழக்கு தொடர்ச்சி மலை. பதிமூணாவது கொஸ்டின், கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றிற்கு இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றிற்கு இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் டி, சோழமண்டல கடற்கரை. பதினாலு, கதாய்தர் சட்டோ பாத்பாய் யாரினுடைய இயற்பெயர்? ஆன்சர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். பதினஞ்சு, வேலு நாச்சியார் ஹைதர் அலியிடம் எவ்வளவு படை வீரர்கள் வேண்டும் என கடிதம் எழுதினார்? வேலு நாச்சியார் ஹைதர் அலியிடம் எவ்வளவு படை வீரர்கள் வேண்டும் என கடிதம் எழுதினார்? ஆன்சர் ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளும். பதினாறாவது கொஸ்டின், அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் முப்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு. பதினேழு, ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் ஓமன்ல. பதினெட்டு, தென்னிந்தியாவின் சாதிகளும் பழங்குடிகளும் என்ற நூலை எழுதியவர் யார்? தென்னிந்தியாவின் சாதிகளும் பழங்குடிகளும் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer B, Edgar Thurston. பத்தொன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தில் ஹோமினின் வாழ்ந்ததற்கான அடையாளத்தை ராபர்ட் ப்ரூஸ் பூட் எங்கு கண்டுபிடித்தார்? ஆன்சர் சி, அதிரம்பாக்கத்தில். இருபதாவது கொஸ்டின், அனைத்து விண்மீன்களும் கிழக்கிலிருந்து மேற்காக நகர்வது போல் தோன்றினாலும் ஒரே ஒரு விண்மீன் மட்டும் நகராமல் உள்ளது போல் தெரியும், அது எது? ஆன்சர் துருவ விண்மீன். இருபத்தி ஒன்று, இலை ஒளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இலை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer D, Narinder Kavani. இருபத்தி ரெண்டு, ஒரே ஒரு அதிர்வெண்ணை கொண்ட ஒலியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரே ஒரு அதிர்வெண்ணை கொண்ட ஒலியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தொனி. இருபத்தி மூணு, எதிரொலிக்கப்பட்ட ஒலியை தெளிவாக கேட்க வேண்டுமெனில் ஒலி மற்றும் எதிரொலிக்கு இடைப்பட்ட கால அளவு எவ்வளவாக இருக்க வேண்டும்?
ஆன்சர் சி ஜீரோ புள்ளி ஒரு வினாடி. இருபத்தி நாலாவது கொஸ்டின், தலித் பகுஜன் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? தலித் பகுஜன் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஏ அம்பேத்கரால். இருபத்தி அஞ்சு, வேல்ஸ் இளவரசர் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு எது? வேல்ஸ் இளவரசர் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியை முன்னின்று நடத்தியவர் யார்? தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியை முன்னின்று நடத்தியவர் யார்? ஆன்சர் சத்தியமூர்த்தி. இருபத்தேழு, பகத்சிங் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? பகத்சிங் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் பஞ்சாப். இருபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் மாதத்தில் லாலா லஜபதி ராய் மீது தாக்குதல் நடத்தியவர் யார்? Answer A James A Scott. இருபத்தொன்பது, ஈரோட்டில் குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையிலான பெரியார் செயல்படுத்திய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. முப்பதாவது கொஸ்டின், கார உலோகங்கள் என்று அழைக்கப்படும் தொகுதி எது? எந்த தொகுதி கார உலோகங்கள் என அழைக்கப்படுது? ஆன்சர் டி எஸ் தொகுதி. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. ஸோ நிறைய கொஸ்டின் ராங் ஆன்சர் வர மாதிரி இருக்குது உங்களுக்கு அப்படின்னா திருப்பி ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இது வந்து இருபதாவது பாட்டு. அடுத்து இருபத்தி ஒன்றாவது பாட்டு வந்து நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? Thank you.